அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல் Ramayana the legend of Prince Rama திரை விமர்சனம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். இந்த படத்தின் கதை ராமாயண கதைதான். அயோத்தியை ஆண்டு வந்த தசரத மன்னன் மூன்று மனைவிகள் இருந்தும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தான். அதனால் வசிஷ்ட முனிவரின் அறிவுரைப்படி புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தி அதன் பயனாக முதல் மனைவி கௌசல்யாவுக்கு ராமன், இரண்டாவது மனைவி சுமித்திரைக்கு லட்சுமணன் சத்ருகன், மூன்றாவது மனைவி கைகேயிக்கு பரதன் ஆகிய நான்கு மகன்களை பெற்றெடுக்கிறார். குழந்தைகள் வளர்ந்த பிறகு வசிஷ்ட முனிவரிடம் நால்வரையும் அனுப்பி அவரிடம் பல கலைகளை கற்க வைத்தார். அந்த நாட்டின் வனப்பகுதியில் விஸ்வாமித்திர முனிவர் சீடர்களுடன் சேர்ந்து யாகம் நடத்திய போது அவரது செயல்கள் வனத்தில் வசிப்பவர்களுக்கு பிடிக்கவில்லை. அதனால் அவர்களை விரட்டி அடிக்கின்றனர். மன்னனை சந்தித்த விஸ்வாமித்திர முனிவர், வனத்தில் ராட்சசிகள் ராட்சசன்கள் எங்களை யாகம் நடத்த விடாமல் இடையூறு செய்கிறார்கள், அவர்களை அழிக்க உங்கள் மகன் ராமனை அனுப்பி உதவ வேண்டும் என்று தசரத மன்னரிடம் கோரிக்கை வைக்கிறார். முதலில் தயங்கிய தசரத மன்னர் பிறகு ராமனையும் லட்சுமணனையும் அனுப்பி வைக்கிறார். விஸ்வாமித்திரருக்கு எதிராக செயல்பட்ட வன ராட்சசிகளை ராட்சசர்களை கொல்கிறார் ராமன். தனக்கு உதவிய ராமனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சில அஸ்திரங்களை அருளி ஆசிர்வதிக்கிறார் விஸ்வாமித்திரர். விதேக நாட்டின் தலைநகர் மிதிலை வழியாக வரும்போது அங்கு பெரும் கூட்டம் கூடுகிறது. அந்த நாட்டின் அரசன் ஜனகன் தனது மகள் சீதைக்கு திருமணம் செய்து வைக்கப் போகிறான். அதற்கு போட்டி நடக்கிறது. அந்த போட்டியில் வெல்பவர்களுக்கு சீதையை திருமணம் செய்து வைக்க இருக்கிறான் என்று கூறப்படுகிறது. இதை அறியும் ராமன் அந்த வழியில் சீதை பவனி செல்வதையும் பார்க்கிறார். ராமனையும் பார்க்கிறார். சீதை பார்த்து கொண்டே செல்கிறார். பல இளவரசர்கள் கலந்து கொண்டு போட்டியில் தோல்வியை தழுவ ராமன் போட்டியில் களமிறங்கி வெற்றி கண்டு சீதையை கைப்பிடிக்கிறார். காலங்கள் உருண்டோடுகிறது. உடல்நிலை காரணமாக தனது மூத்த மகன் ராமனுக்கு மகுடம் சூட்டி பார்க்க ஆசைப்படுகிறார் தசரதன். அதற்கு அரசவை ஆதரவு அளிக்கிறது. மக்கள் வரவேற்க தயாராகிறார்கள். இந்த நிலையில் மூன்றாவது மனைவி கைகேயியை சந்திக்கிறார் தசரதன். பல ஆண்டுகளுக்கு முன்பு அவருக்கு கொடுத்த இரண்டு வரங்களை கேட்கிறார் கைகேயி. அதை கேட்டதும் அதிர்ந்து போகிறார் தசரதன். ஒன்று, அவரது மகன் பரதன் மகுடம் சூட்டி நாடு ஆள வேண்டும். இன்னொன்று, ராமன் பதினான்கு ஆண்டுகள் காட்டில் வனவாசம் செய்ய வேண்டும். மந்திரிகளுக்கும் மக்களுக்கும் மனமில்லை என்றாலும் மனைவிக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற சம்மதிக்கிறார் தசரதன். தந்தையின் வாக்கை காப்பாற்ற ராமன் காட்டுக்கு செல்கிறார். அவருடன் கூடவே இருக்குமாறு லட்சுமணனையும் கேட்டுக்கொண்டதால் அவரும் காட்டுக்கு செல்கிறார். ராமன் இருக்கும் இடமே எனக்கு அயோத்தி என்று ராமன் மனைவி சீதாவும் அவருடன் காட்டுக்கு செல்கிறார். காட்டு பகுதியில் ராமன் தங்கியிருக்கும் தகவல் இலங்கை மன்னன் ராவணனுக்கு தெரிய வருகிறது. ராமனின் மனைவி சீதையின் அழகை கேள்விப்பட்டு ராவணன் ஆச்சரியமடைகிறான். ராமனின் அழகை கேட்டு வீரத்தை கேட்டு ராவணனின் தங்கை சூர்பனகை ஆச்சரியப்படுகிறாள். உடனே ராமனை பார்க்க காட்டுக்கு செல்கிறாள். ராமனை நேரில் பார்த்ததும் அவரது அழகில் மயங்குகிறார் சூர்பனகை. ராமனை சந்தித்து தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வேண்டுகோள் வைக்கிறார். அதற்கு ராமன் மறுக்க சீதையிடம் சண்டைக்கு போகிறார் சூர்பனகை. கீழே அந்நியாரிடம் சண்டைக்கு நிற்கும் சூர்பனகையை கண்டு மேலே இருந்து ஆத்திரமடையும் லட்சுமணன் தனது கையில் இருந்த வாளை சூர்பனகை மீது வீசுகிறார். அது சூர்பனகையின் மூக்கை வெட்டுகிறது. மூக்கருந்து வந்து நிற்கும் தங்கை சூர்பனகையின் நிலையைக் கண்டு கோபம் கொள்கிறார் ராவணன். ராமனை பழிவாங்க சீதையை திட்டம் போட்டு கடத்துகிறார். அதன் பிறகு ராமன் சீதையை எப்படி கண்டுபிடிக்கிறார், பெரும் அரக்கர் கூட்டத்தைச் சேர்ந்த ராவணனை எப்படி வீழ்த்துகிறார், ராமரின் வெற்றிக்கு யார் யாரெல்லாம் துணை நிற்கிறார்கள் என்பது மீதி படம். வாய் வழியாகவும் பொம்மை நாடகமாகவும் நாடகமாகவும் புத்தகம் மூலமாகவும் திரைப்படங்கள் வாயிலாகவும் சீரியலாகவும் நாம் அறிந்த ராமாயண கதைதான் இப்போது அனிமேஷன் படமாக வெளியாகி இருக்கிறது. விடிய விடிய ராமாயணம் கதை கேட்டு விடிந்தால் சீதைக்கு ராமன் சித்தப்பாவா என்று அந்த காலத்தில் கேலி கிண்டலுக்கு சிலர் இந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள். புரிந்து கொள்ளாதவருக்கு சொன்ன பதில் அது. ஆனால் இந்த அனிமேஷன் படத்தை பார்க்கும்போது சிறுவர்களுக்கும் நன்றாக புரியும் வண்ணம் எளிமையாக கதை சொல்லி இருக்கிறார்கள். பக்கம் பக்கமாக படித்து கதையை புரிந்து கொள்வதை விட இரண்டு மணி நேரத்தில் ராமாயணத்தை பார்த்து உள்வாங்கிக் கொள்ள முடியும். அந்த அளவுக்கு டூ டி அனிமேஷன் மூலம் படத்தை காட்டியிருக்கிறார்கள். அண்ணன் ராமன் வனவாசம் சென்றது, தந்தை அதே ஞாபகமாக இருந்து இறந்தது, தனது தாய் பொறாமையால் செய்த சூழ்ச்சி என எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளும் பரதன் அண்ணனை தேடி காட்டுக்கு செல்வது, ஆட்சி அமைக்க அயோத்திக்கு அழைப்பது, ராமன் தந்தையின் கட்டளையை ஏற்றிருக்கிறேன் என்று பதில் சொல்வது, திரும்பி வந்து நீங்கள் தான் ஆட்சி செய்ய வேண்டும், அதுவரை உங்கள் செருப்பை கொடுங்கள், அதை வைத்து ஆட்சி செய்கிறேன் என்று செருப்பை வாங்கிச் செல்வது போன்ற காட்சிகள் பாசம் நிறைந்த காட்சிகளாக அமைந்திருக்கிறது. மனதை கரைக்கிறது. தொண்டையை அடைக்கும் அளவுக்கு பாச உணர்ச்சிகள் நிறைந்த படமாக இசையோடு இணைந்திருக்கிறது. சீதையை ராவணன் கடத்தி செல்லும் போது அவரை காப்பாற்ற முயற்சிக்கும் ஜடாயு பறவை, ராமருக்கு பாலம் அமைக்க உதவும் வானரப்படை, இலங்கை சென்று சீதையை சந்தித்து தனது வாளில் வைத்த தீயை கடைத்தெருவுக்கே வைத்து வரும் அனுமானின் செயல், போர் காட்சிகள், போரில் இறந்த எதிரிப்படை வீரர்களுக்கும் இறுதி காரியம் செய்வது, போரில் காயம்பட்ட வானர படையினருக்கு வைத்தியம் பார்க்க மூலிகைக்காக மலையையே பேத்து எடுத்து வரும் அனுமானின் சாகசங்கள், ராவணனின் தம்பி கும்பகர்ணனின் பிரமாண்ட உருவம் என ராமாயணத்தின் முக்கிய அம்சங்களை கிராபிக்ஸ் மூலம் மிக சிறப்பாக காட்சிப்படுத்தி சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பார்த்து ரசிக்கும்படி இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். ராமர் கதாபாத்திரத்திற்கு குரல் கொடுத்திருக்கும் செந்தில்குமார், சீதா பாத்திரத்திற்கு குரல் கொடுத்திருக்கும் மகேஸ்வரி, ராவணனுக்கு குரல் கொடுத்திருக்கும் பிரவீன்குமார், லக்ஷ்மணனுக்கு குரல் கொடுத்திருக்கும் தியாகராஜன், ஹனுமானுக்கு குரல் கொடுத்திருக்கும் லோகேஷ், ராமாயண கதையை விவரிக்கும் ரவுரி ஹரிதா என அனைவரும் தங்களது பணியை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஒளி வடிவமைப்பும் கிராபிக்ஸ் தொழில்நுட்பங்களும் அதில் பயன்படுத்தியிருக்கும் வண்ணங்கள் அனைத்தும் நம்மை ரசிக்க வைக்கிறது. Ramayana the legend of Prince Rama குடும்பத்தோடு பார்த்து ரசிக்கலாம்.